இரவு பகல் பாராமல், காற்று மழை பாராமல், ஏளனங்கள் பாராமல், எகத்தாளம் பாராமல் நாம் ஊனுருக உழைப்பதெல்லாம் எதற்காக? வசந்தம் நமக்குள் வாராதா? எதிர்காலக் கதவுகள் திறக்காதா? நம் கனவுகள் கனிவாய் கனியாதா என்பதற்காகத்தானே. மற்றவர்கள் போற்ற வேண்டும், பெற்றவர்கள் மகிழ வேண்டும், உற்றவர்கள் உயர வேண்டும் என்பதற்காகத்தானே. நாம் நம் கடமைகளைச் செய்கையில் வலிகள் வரத்தான் செய்யும். அதற்காக வாழ்வையே வெறுத்துவிடவா முடியும்? நிற்போம், நிமிர்ந்து நிற்போம். நம் சிரபுஞ்சிக் கண்களை துடைத்துக் கொள்வோம். இனியேனும் நம் குடும்பச் சுமைகளை மனதார ஏற்றுப் பழகுவோமாக.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ் தங்கராஜ்.